வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டான சிம்பிளான முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அஞ்சு முட்டை வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒன்றரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ரெண்டரை ஸ்பூன் தேங்காய் துருவல், இஞ்சி பூண்டு சோம்பு தேவையான அளவு, அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இஞ்சி பூண்டு சோம்பு சேர்த்துட்டு இதையும் வதக்கிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், தேங்காய் துருவல் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதை எடுத்து வச்சிடலாம், ஆறிட்டுருக்கட்டும். முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். இது கூடவே அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு பத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு மூடி போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.